Hi friends, welcome to my channel. நான் உங்கள் முத்து. இது ஒரு vlog video தாங்க. என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னங்க மதியம் ஆயிடுச்சு. ஸோ வீட்டில் எதுவுமே பண்ணலை. அதனால் நாங்கள் மேகி கிண்டலான்னு பிளான் போட்டிருக்கேன். நான் எப்படி மேகி கிண்டுறேன் அப்படின்னு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக காட்ட போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் எப்படி பண்ணுறேன் எல்லாத்தையுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கையில் வந்து ரெண்டு நூடுல்ஸ் பாக்கெட் இருக்குது. இப்பி தான் எடுத்திருக்கேன். எனக்கு இப்பி தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், பல்லாரி வெங்காயம். அதை நல்லா கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். நம்ம வதக்கும் போது கம்மியாயிரும். ஸோ அதனால தான் நான் இவ்வளோ இது கட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இப்பி நூடுல்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முட்டை எடுத்திருக்கேன். முட்டை வேணுமா போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் காய்கறி வேணுனாலும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் தண்ணியை வச்சுட்டேன். நான் வந்து இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன்.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்குல்ல?
ஆ, புதுசா இருக்கு.
இப்படியே.
மசால் பொடி எல்லாமே எடுத்தாச்சு. தண்ணியும் கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நூடுல்ஸ் வச்சுருந்தோம்ல, அந்த இது வந்து போட்டு அந்த தண்ணியில் வந்து நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் வச்சுருக்கணும். பார்த்திங்கன்னா நானும் வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தேன். ஸோ நல்லா இதாயிடுச்சு. நல்லா ஒவ்வொரு இதாக நூடுல்ஸ் மாதிரி நல்லா அக்கக்கா வந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம அதை என்ன பண்ணுறோன்னா தனியாக வடித்து எடுத்துக்கிறோம். வடித்து அதை தனியாக வச்சுட்டு மறுபடியும் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கணும். நான் குட்டியாக எடுத்திருக்கேன். ரெண்டு மேகிக்கு தகுந்த மாதிரி வடைச்சட்டி எடுத்துகிட்டு எண்ணெயை ஊற்றி வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம்ல, ஸோ அதை போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடணும். அப்படின்னா தான் நம்ம இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ வெங்காயம் போட்டோம் இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். வதங்கினதுக்கப்புறம் எல்லாமே கம்மியாயிரும். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முட்டை வச்சுருந்தோம்ல, அந்த முட்டையை போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பிசிறு இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்தாங்களா மசால், மேகி மசால் போட்டு அடுத்து கொஞ்சோண்டு பிரியாணி பொடி, மட்டன் பொடி, அப்புறம் உப்பு. எத்தனை பேருக்கு இப்படி போட்டு சாப்பிடுவீங்கன்னு தெரியல, எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையும் போட்டு நல்லா கிளறியாச்சு. கிளறினதுக்கப்புறம் வச்சுருந்திங்கன்னா நம்ம மேகி தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மேகி ரெடி ஆயிடுச்சு. எத்தனை பேர் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தென் நான் சாப்பிட்டு காமிக்கிறேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஸோ நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப சூடாக இருந்துச்சுங்க. ஸோ அதையும் ஊற்றிட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. நீங்கள் நான் பண்ணேன் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.